வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் astro PK. Last week பார்த்தீங்கன்னா ஃப்ரீ astrology சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோக்கு பதில் கொடுக்கறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து போகிறோம். ஸோ அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமார் அப்படிங்கிறவர் காரைக்குடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாருங்க. ஸோ அவர் எதை பற்றி கேட்டிருந்தாங்கன்னா, என்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், என்னோடய பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அவர் கொடுத்த நேரப்படி அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், 1ஆம் பாதம். ஸோ இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2024 சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த 3 பெயர்ச்சிகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யோகம் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கு. ஏன்னா வந்து 4ஆம் பாவம் சரி, 5ஆம் பாவம் சரி, 3ஆம் பாவமும் சரி, இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். முயற்சி ஸ்தானம், தைரியம், வீரியம், வீடு வாசல், சொத்து சுகம், கௌரவஸ்தானம் எல்லாமே அடுத்தடுத்து கிரகங்கள் ரொம்பவே சிறப்பாக உட்காந்து தனுசு ராசிக்கு அதிக அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். ஸோ நம்ம விட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம் தனுசு ராசிக்கு ரொம்பவே யோகமாக இருக்குன்னு. ஸோ அப்படி இவருக்கு எல்லாமே யோகமாக தான் அமைய போகுதுங்க. ஸோ இவரோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இப்போ இவருக்கு நடக்கக்கூடிய திசை, ஏன் திசையை பார்க்கணும் அப்படின்னா திசையை வச்சு தான் எந்த ஒரு பலனுமே நம்ம வந்து கணிக்க முடியும். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசையே நடக்குதுங்க. அந்த ராகு பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தில் வந்து உட்காந்துருக்காரு, யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்காரு. ஸோ கேபி சிஸ்டம் படி இவருக்கு ராகு பார்த்தீங்கன்னா நல்லபடியான பாவ தொடர்புகளில் இருக்காரு அப்படிங்கிறனால ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். பட் பிஸ்னஸில் என்னன்னா பெரிய அளவுக்கு வந்து சாதிக்க முடியாது. ஏன்னா ராகு ஒற்றைப்படை பாவங்களை தான் கையில் வச்சு வந்து தொழில் நடத்திக்கிட்டு இருக்காரு. பெரிய அளவுக்கு நஷ்டமாகலை அப்படின்னு வேணால் சொல்லலாமே தவிர பெரிய லாபம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஸோ இது எப்போ மாறும், எப்போ நல்லபடியான லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா இப்போ நடக்கிற புதன் புத்தி இவருக்கு யோகமாக இருக்குங்க. ஸோ ஏன்னா புதன் புத்தி இவருக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போலேருந்து இன்னொரு 2 வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்பயுமே இவருக்கு ஏன்னா இந்த புதன் புத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதற்கு முன்னாடி இருந்ததோட புதன் புத்தியில் ஓரளவுக்கு நல்லபடியான யோகத்தை வந்து கொடுத்துருக்கும். இனிமேல் பார்த்தீங்கன்னா அடுத்து கேது வரப்போகிறாரு. ஸோ அதற்கப்புறம் சுக்கிரன் வரப்போகிறாரு. ஸோ இந்த 2 புத்தியிலுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நஷ்டத்தை கொடுக்காம ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. பட் ஒற்றைப்படை பாவங்களே இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் காசு பணத்தை இவரு தான் சிரமப்பட்டு சேர்த்து வச்சுக்கணும். ஃப்யூச்சர் அப்படிங்கிறதும் இவரோட கையில் தான் இருக்குது. இவர் செலவுகளை குறைச்சிக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை குறைச்சிக்கிட்டு உழைப்பை மட்டும் போட்டார் அப்படின்னா நல்லபடியான வாழ்க்கை காத்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். கௌசல்யா அப்படிங்கிறவங்க சேலத்துலேருந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களோட மெயின் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்களா, அதுவும் பேங்கிங் செக்டார்ஸில். ஸோ அந்த ஃபீல்டில் எனக்கு கிடைக்குமா, வேலை கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேங்கிங் எக்ஸாம்ஸ் அப்படின்னாலே அது புதனோட காரகத்துவத்துக்கு கீழே வந்துருங்க. ஸோ இவங்களோட ஜாதகத்தில் புதன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக தான் உட்காந்துருக்கு. ஏன்னா லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் சூரியன் கூட சேர்ந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிறதால கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. கேபி முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னாலுமே புதன் வந்து 2, 8, 12 அப்படிங்கிற பாவத்தோட தொடர்பு வச்சுருக்காங்க. என்னங்க 8, 12 வந்தால் ஒரு பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டால் பிரச்சனை தான். ஸோ அப்போ வேலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறையா ப்ரெஷர்ஸ் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். ஸோ அந்த ப்ரெஷர்ஸ்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து கொஞ்சம் வீட்டில் குடும்ப கஷ்டங்கள்லாம் தாண்டி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். சூரியன் நல்லா இருக்காரு அப்படிங்கிறனாலையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த திசை நல்லா இருக்குது அப்படிங்கிற, ஏன்னா குரு தசை நடக்குது. குரு பார்த்தீங்கன்னா 1 4 7, அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி தசை, அதுவுமே யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்படிங்கிறனால கண்டிப்பாக நீங்கள் வந்து படித்து எக்ஸாம்ஸில் வந்து எழுதலாம். பட் அதில் நிறையா பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் சோதனைகள் அப்படிங்கிறது வரும். அதையெல்லாம் கடந்து கொஞ்சம் பேசிக் லெவல் எக்ஸாம்ஸ் எழுதி உள்ளுக்குள்ளே போயிட்டு அதற்கப்புறமேல் நீங்கள் ஹையர் போஸ்டிங்ஸ் வந்து எய்ம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிறனால அரசு வேலைங்கிறதே காத்திருக்கு. புதன் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கார் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிக அளவுக்கு முயற்சியும். அதனால தான் சொன்னேன் பேசிக் லெவல்ஸ் வந்து எழுதி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதற்கு உங்கள் திசையும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாகவே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கனால நம்பிக்கையாக நீங்கள் படித்து எழுதுங்க, வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரக்ஷன் அப்படிங்கிற குழந்தைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெகுலராகவே ஜாதகம் பார்க்குறவங்க, எங்கள் ஊருக்காரர் திண்டுக்கல் இவர். ஸோ இவருக்கு வந்து நான் ரெகுலராக ஜாதகம் பார்த்து சொன்னேன். ஸோ தன்னோட குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்காம ஒரு பொதுவான கேள்வியாக வந்து கேட்டிருக்காரு பாருங்களேன். 6ஆம் பாவ அதிபதி 11ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காங்களே, ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது என்ன மாதிரி வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் கேட்டிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் இவருக்கு 11ஆம் பாவத்தை அதிபதி. 11ஆம் பாவம் அப்படின்னாலே லாபஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி 11ஆம் பாவம் அப்படிங்கிறது கூட பிறந்தவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ 11ஆம் பாவங்கிறது எல்லாத்துலேயுமே முழுமை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த 11ஆம் பாவ அதிபதி எங்கே உக்காந்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய வேலை ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு. அது அவருக்கு ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ 11ஆம் பாவங்கிறது எதிரியை கூட தன்னோட நண்பனாக்கிக்கக்கூடிய அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 11ஆம் பாவம்னா லாபம். அப்போ இந்த பையன் எப்படி லாபம் சம்பாதிப்பான் அப்படின்னா தன்னோட உழைப்புனால லாபம் சம்பாதிச்சு பெரிய ஆளாக வரக்கூடிய யோகம் இந்த பையனுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஜாதக அமைப்படியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள்லாம் எதுவுமே கொடுக்கல. இப்போ தான் உங்களுக்கு ராகு தசை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ராகு பார்த்தீங்கன்னா 1 3 7 9 11ன்னு முழுக்க முழுக்க ஒற்றைப்படை பாவங்களை வச்சு ரொம்பவே நல்லபடியாக ஒரு துருதுருன்னு இருக்கக்கூடிய குழந்தைய வந்து வளர்வார். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குருதசையோட மிடில் இவர் வேலைக்கு போகிறதுக்கான சூழ்நிலை உண்டு பண்ணி கொடுக்கும். குருதசை பார்த்தீங்கன்னா அவருக்கு அதிக அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பாருங்க 2ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. அதாவது வந்து தனஸ்தானத்திலையும் குடும்பஸ்தானத்திலையும் உட்காந்துருக்காரு. தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட சேர்ந்து உட்காந்துருக்கிறது யோகத்தை கொடுக்கும். கூடயே ராகு உட்காந்துருக்கால வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுக்கும். பட் ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. உழைப்புனால கஷ்டப்பட்டு உழைச்சாலும் உழைப்புனால சொத்து பத்து சேர்த்து வைக்கக்கூடிய யோகம் இந்த குழந்தைக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து அவங்க அந்த பாவங்களை வந்து செயல்படுத்தி கொண்டு போவாங்க. நாராயணி அப்படிங்கிறவங்க நமக்கு தூத்துக்குடியிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களோட மெயின் கேள்வியுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இவங்களோட கேள்வியாகவுமே இருந்துச்சு. ஸோ அதேமாதிரி அடுத்த திசை எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களோட கேள்விப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆளுங்கிரகங்களாக சுக்கிரனும் ராகுவும் தாங்க வந்திருக்காங்க. ஸோ ராகு வந்தாலே தன்னோட இஷ்டத்துக்கு இவங்க சந்தோஷமாக வாழக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதற்கு இவங்க ஜாதகம் எந்த அளவுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ இவங்க பிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம். ஸோ விருச்சக லக்னத்தில் கடக ராசி பார்த்தீங்கன்னா இவங்க பிறந்தது பூச நட்சத்திரம். அப்போ இவங்களுக்கு பிடிவாதம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் நேச்சுரலாகவே. ஸோ அதிக அளவுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. என்ன அப்புறம் கடகத்துக்கு அஷ்டம சனி தானே நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அஷ்டம சனிங்கிறது நிறையா கஷ்டத்தை கொடுத்து கூடிய யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த அஷ்டம சனி. ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வந்து கும்பிட்டு சனிக்கு வந்து விளக்கு போட்டு சாமியை நல்லபடியாக கும்பிட்டு எக்ஸாம்ஸ்லேருந்து எல்லாத்தையும் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களோட ராசிப்படி சனி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியவராகவே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனோட வீடு, அதாவது கடகத்துக்கு சனி வந்து நட்பு கிரகமாக வந்து வருவார். ஸோ அப்போ பெரிய அளவுக்கு பாதிக்க மாட்டார். சூரியனுக்கு தான் பெரிய பாதிப்பை கொடுப்பாரு, உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்க மாட்டார். அப்படிங்கிறனால நீங்கள் தைரியமாக வந்து படிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையும் பார்த்தீங்கன்னா புதன் திசையில் ராகு புத்தி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ராகு ரொம்பவே சூப்பராக இருக்கார். படிக்கிறதுக்கு நிறைய இடைஞ்சல்கள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். பட் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு புதன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாங்கி கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு அந்த திசையை எடுத்து நடத்துறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் புதன் தசை வந்து கிட்டத்தட்ட முடிய போய் இன்னொரு 4-5 வருஷம் தான் இருக்குது. இந்த வருடங்களுக்குள்ளே கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான யோகம் 95% வந்து சிறப்பாக இருக்குங்களா. கொஞ்சம் சிரமங்கள் எதையும் பார்க்காம சூழ்நிலைகளை வந்து கண்டுக்காமல் நீங்கள் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிக அளவுக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், கெட்டு போகலங்கனால நீங்கள் நம்பிக்கையாக வந்து படிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் அப்படிங்கிறவர் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். தன்னோட ஹெல்த் ப்ராப்ளம் எப்போ சரியாகும் அப்படின்னு, தனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தார். ஸோ சுக்கிரன் புதன், ஸோ அப்படிங்கும்போது ஆளுங்கிரகத்தில் சுக்கிரன் புதன் வந்தாலே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கட்டாயம் எழுதக்கூடிய யோகம், அதில் ஜெயிக்கக்கூடிய யோகம் வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இவரோட ஜாதகம் அதற்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ அதே மாதிரி ஹெல்த் விஷயம் வந்து கேட்டிருந்தார். ஸோ இவரோட ராசிக்கு பாருங்களேன், மீன ராசி இவர். மீன ராசிக்கு கரெக்டாக இப்போ தான் வந்து 7:30 வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தில் பிரச்சனையை கொடுத்துட்டு தான் அதுக்கு அப்புறமேல அதை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து யோகமான வாழ்க்கையை கொடுப்பார். ஏன்னா அவரோட லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். ஸோ மிதுன லக்னத்துக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து 9ஆம் பாவத்தில் சனி உட்காந்துருக்காரு, 10ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது உட்காந்துருக்காரு, 11ஆம் பாவத்தில் குரு உட்காந்துருக்காரு. அப்போ எல்லாமே யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. பட் கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இவர் எக்ஸாம்ஸ் எழுதினார் அப்படின்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பட் வந்து கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து அதிக அளவுக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா இவருக்கு 7:30 இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்குது. 7:30 ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்தை தான் வந்து பாதிக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு 10ஆம் பாவத்தில் வந்து குரு சந்திரன் கூட சேர்ந்து உட்காந்துருக்காரு, குரு புதன் கூட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் தான் தாராளமாக எழுதக்கூடிய யோகம் அதிகமாக இருக்குது. ஏன்னா 10ஆம் பாவத்திலேயே குரு உட்காந்து அவர் ஆட்சியாக இருக்கார். அதுவும் தனித்த குருவாக இல்லாமல் புதன் கூட சேர்ந்து உட்காந்துருக்கனால கண்டிப்பாக நல்லபடியான அறிவு அப்படிங்கிறது இவருக்கு இருக்கும். 6ஆம் பாவ அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ 6ஆம் பாவம் அப்படின்னாலே ரண ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அப்படிப்பட்ட 6ஆம் பாவ அதிபதி 5ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு திறனில் போய் உட்காந்துருக்காரு. ஸோ செவ்வாய் அந்த இடத்துல வக்ரமாகி உட்காந்துருக்கனால கொஞ்சம் உடல் நலத்தில் ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அடிக்கடி தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இம்யூனிட்டி பவருங்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸுங்கிறது கொஞ்சம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் அதை வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு உங்கள் உடம்பு சரி பண்ணிங்கனாலே அது வந்து சரியாக போயிடும். பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய யோகம் வந்து எதுவுமே கிடையாது. இப்போ தான் உங்களுக்கு சுக்கிர தசை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த சுக்கிர தசை பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையும் செய்யும். நீங்கள் எந்த வழியில் போகிறீங்களோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கன்னா மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா சூரியன் நல்லா இருக்காரு, பட் சுக்கிரன் வந்து திசை ரீதியாக கொஞ்சம் வந்து சிரமங்களை கொடுக்குறாரு. அப்படிங்கிறனால கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணீங்கன்னா தான் நீங்கள் எக்ஸாமில் வந்து பாஸ் ஆக முடியும். ஹெல்த் வந்து கொஞ்சம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ சுக்கிரன் நடந்து கெட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதுலேயும் கொஞ்சம் அதிக அளவுக்கு கவனத்தை கொடுத்து சாப்பாடுலேயே சரி பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும் ப்ரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பகவல்லி அப்படிங்கிறவங்க வேலூர்லேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களோட மெயின் கேள்வி பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியுமா, தன்னோட குழந்தையோட ஹையர் ஸ்டடீஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு ஆளுங்கிரகங்களை பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனீஸ்வரன் தான். ஸோ சனி அப்படின்னு வந்தாலே கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ இவங்களோட லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். ஸோ மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா பிடிவாத குணத்தில் எதையுமே சாதிக்கக்கூடிய யோகம் அதிக அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம். ஸோ உங்களோட எய்ம், உங்களோட எண்ணத்தை மட்டும் கொஞ்சம் வந்து தெளிவாக தீர்க்கமாக வச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டாலே கண்டிப்பாக வந்து நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா ராசி நட்சத்திரத்தை வச்சு நம்ம வந்து சொல்லி, அது முக்கியமாக ராசியும் லக்னத்தை வச்சு நம்மளால் ஓரளவுக்கு கணிக்க முடியும். ஏன்னா ராசியும் லக்னமும் பார்த்தீங்கன்னா உடலும் உயிரும் மாதிரி. ஸோ யார் யாருக்கெல்லாம் உடலும் உயிரும் நல்லாயிருக்கோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக உழைச்சாவது வாழ்க்கையில் வந்து முன்னேறிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தை ரீதியாக நீங்கள் கேட்டிங்கனால குழந்தை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா குரு, ராகு, சனி மூன்று கிரகங்கள் சேர்ந்து வந்து உக்காந்துருக்குது. யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்தாலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கேறி வர மாதிரி இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியே போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ ஹையர் ஸ்டடீஸ்லாம் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வெளியூர்களில் போய் படிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் படிக்க வைக்கலாம். அப்படி படிக்க வச்சிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ஜாதகம் இருந்தால் தான் அது அவங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறாங்கன்னு வந்து சொல்ல முடியும். பட் நீங்கள் ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் ஸ்தானம் நல்லா இருக்குது அப்படிங்கனால நல்லபடியாக இருக்கும். பட் கூடிய ராகு உட்காந்துருக்கனால கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வந்துட்டு உங்கள் குழந்தைகள் வந்து படிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்தா நான்காம் பாவத்தில் செவ்வாய் வந்து நீசமாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடு கட்டலாம், பட் உங்கள் பேரில் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேற ஒருத்தவங்களோட பேரில் கட்டினீங்க அப்படின்னா அது இன்னுமே உங்களுக்கு யோகமாக இருக்கும். உங்கள் பேரில் இருந்துச்சுன்னா அது அதிக அளவுக்கு கடன்களுக்கோ இல்லை வட்டிகளுக்கோ இல்லை வந்து அடகு கடைக்கோ இந்த மாதிரி போகிற மாதிரி இருக்கு. ஏன்னா நான்காம் பாவத்தில் உங்களுக்கு செவ்வாய் வந்து நீசமாக இருக்கார். ஸோ அதனால தான் அந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா வந்து கேந்திரங்களில் வந்து உட்காரல, செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் கேந்திரங்கள்லையோ திரிகோணங்கள்லையோ உட்காரல அப்படிங்கிறனாலையும் குருவோட பார்வை இல்லை அப்படிங்கிறனாலையும் வந்து கொஞ்சம் வந்து சிரமத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ அதே மாதிரி சூரியனும் பார்த்தீங்கன்னா நீசமாக உட்காந்துருக்காரு ஆறாம் பாவத்துலங்கிறனால கொஞ்சம் உங்கள் பேரில் இல்லாமல் பட் உங்கள் குடும்பத்தில் வேறு ஒருத்தர் பேரில் செஞ்சீங்கன்னா அது இன்னுமே உங்களுக்கு யோகமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுரேந்தர் அப்படிங்கிறவர் பெங்களூர்லேருந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். ஸோ தன்னோட பிஸ்னஸ் எப்படி இருக்கும், தன்னோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி அவர் கேட்டிருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு அவரோட ஆளுங்கிரகங்கள் பாருங்களேன், குரு வந்தாலே வந்து ரொம்பவே நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அவர் கேட்ட கேள்வி எல்லாமே நடக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த ஆளுங்கிரகங்களை வச்சு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயத்துக்குமே முக்கியமானவர் குரு. ஸோ அப்படிப்பட்ட குருவே வந்து வந்திருக்காரு ஆளுங்கிரகங்கள் அப்படிங்கிற எண்ணங்கள் நல்லா இருக்கும்போது வாழ்க்கைகள் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக மாறும். ஸோ அதே மாதிரி இவர் பிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இவருக்கு 7:30 இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ 7:30 அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. பட் 7:30க்கு பின்னாடி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 7:30 வந்தாலே ஒரு மனுஷனுக்கு திருமணம் நடந்துடும், வீடு வாசல் கட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு மனுஷனை பக்குவப்படுத்தி அவனை வாழ்க்கையில் ஒரு கௌரவமாக மதிப்பு மரியாதையோடு வாழ வைக்கிறதுக்கு சனியால் மட்டும்தாங்க முடியும். அதுதான் அந்த 7:30 வந்து செய்யும். கஷ்டத்தை கொடுத்தா தான் நம்ம பக்குவமாகும். ஸோ அதனால தான் 7:30 பார்த்து பயப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஆளுங்கிரகங்களே குரு வந்திருக்காருங்களையும் கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து இருக்குது. கடன் பிரச்சனைகள் முடியக்கூடிய யோகமும் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. எதனால் வச்சு எதன் அடிப்படையில் அதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு இப்போ வந்து 12ல் வந்து சனி உட்காந்துருக்காரப்ப கடன்கள் வந்து இன்னும் அதிகமாகும். என்ன அப்புறம் கடன் குறையுங்கிறீங்க, இன்னும் அதிகமாகுங்கிறீங்க அப்படின்னா கடன் வாங்கி தொழிலில் போட்டு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான யோகம் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா சந்திர தசை நடக்குது. ஸோ கேபி படி சந்திரன் உங்களுக்கு யோகமாக இருக்கார். இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறதே வர ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ சந்திரனில் சனி வந்து ஓடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த சந்திரனில் சனி முடிஞ்சு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வரக்கூடிய நேரம், கேது வரக்கூடிய நேரம்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. பட் பொதுவாக உங்கள் ஜாதக அமைப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் வந்து உண்டு பண்ணி கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாமே அடைச்சிருவீங்க, வீடு வாசல்லாம் கட்டக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். பட் அதற்குன்னு இன்னும் கொஞ்சம் காலங்கள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தி தான், சாரி செவ்வாய் தசை தான் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. செவ்வாய் தசையில் கண்டிப்பாக கடன்களை முடித்து ஒரு நல்லபடியான ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்தில் ரொம்பவே நல்லபடியாக.